தற்போதைய செய்தி ஒன்றை பார்க்கிறோம். இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேரணி நடத்தப்போவதாக சொல்லியிருக்கிறார். இந்திய இராணுவத்துக்கு ஆதரவாக சென்னையில் பேரணி நடத்தப்படும் என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். வீரத்துடன் போர் நடத்தி வரும் இந்திய இராணுவத்துக்கு நமது ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது என முதலமைச்சர் கூறியிருக்கிறார். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஏற்கனவே பயங்கரவாதத்துக்கு எதிராக மத்திய அரசு எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளுக்கும் உறுதுணையாக இருப்போம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். தற்போது அதன் தொடர்ச்சியாக வீரத்துடன் போர் நடத்தி வரக்கூடிய இந்திய இராணுவத்துக்கு நம்முடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டியதற்காக பேரணி நடத்தப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. நாளை மாலை ஐந்து மணிக்கு சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்திலிருந்து பேரணி தொடங்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே சென்னையில் போர் ஒத்திகையெல்லாம் நடைபெற்றது. போர்க்காலத்தில் மக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தக்கூடிய வகையில் அந்த ஒத்திகை நடைபெற்றது. இந்த நிலைமையில் இராணுவத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் பேரணி நடைபெறும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், விரிவான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் கவி. நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்திய ராணுவத்தினுடைய இந்த நடவடிக்கைக்கு தமிழக அரசும் முதலமைச்சரும் தன்னுடைய முழு ஆதரவை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு செய்தி குறிப்பாக வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தானின் தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராக இந்திய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய பேரணி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானுடைய அத்துமீறல்களுக்கும் தீவிரவாத தாக்குதல்களுக்கும் எதிராக வீரத்துடன் போர் நடத்தி வரக்கூடிய இந்திய ராணுவத்திற்கு நமது ஒன்றுபட்ட ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்த வேண்டிய தருணம் இது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அந்த தருணத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு பேரணியை நாளை மாலை ஐந்து மணிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் முன்னாள் படை வீரர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த பேரணியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. டிஜிபி அலுவலகத்திலிருந்து தொடங்கக்கூடிய இந்த பேரணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை நின்று தலைமை தாங்கி நடத்த இருக்கிறார். அந்த பேரணி தீவுத்திடல் அருகே இருக்கக்கூடிய போர் நினைவு சின்னம் அருகே நிறைவு பெறும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பேரணி ராணுவத்தினுடைய வீரத்தையும் தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் போற்றுவதற்கும் தேச ஒற்றுமையை வலுப்படுத்துவதற்கும் நடத்தப்படுவதாக தெரிவித்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்கள் இந்த பேரணியில் பங்கேற்று நம்முடைய ராணுவத்திற்கு ஆதரவு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை அறிக்கையின் மூலமாக பொதுமக்களிடம் வேண்டுகோளாக விடுத்திருக்கிறார். கவி.
வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.